Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, அரியூர் வெங்கடேஸ்வரா டென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாக்காக தான் கூப்பிட்டுட்டு வந்திருக்கேன். பாப்பா வந்து 6 வயசு 7 வயசு ஆக போகுது பாப்பாவுக்கு. டிசம்பர் வந்தால் 7. பாப்பாவுக்கு வந்து இன்னமுமே வந்து மேல் பல்லு 2 பல்லுமே விழவே இல்லை. அது வந்து ஏன் பார்த்தீங்கன்னா, அவளுக்கு வந்து சொத்த பல் மாதிரி வந்துச்சு, காரப்பல் மாதிரி வந்துச்சு. அது வந்து ஒரு மாதிரி கருப்பாக அப்படியே அந்த பல் செதஞ்சு போயிடுச்சு. உள்ளே இருக்கிற அந்த வேர் மட்டும் அப்படியே இருந்துச்சு. அதனால் பாப்பாவுக்கு வந்து காமிக்கிறதுக்காக தான் இங்கே நாங்கள் வந்திருக்கோம். அவங்க என்ன சொன்னாங்க, டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க, சாரி எக்ஸ்ரே பண்ணி பார்த்தாங்க. எக்ஸ்ரே பண்ணி பார்த்ததுல வந்து பாப்பாவுக்கு பல்லுலாம் நல்லா தான் இருக்குங்க. பாருங்கள், மேலே 2 பல்லு அப்படியே நிற்குது பாருங்கள். இந்த பல்லு எடுத்தால் தான் அது கீழே வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த பல்லை வந்து இமீடியட்டாக மேலே இருக்க 4 பல்லுமே எடுத்தாகணும், அது 4மே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைங்களுக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே வந்து இதை வந்து பாருங்கள். அந்த பல்லை எடுத்தால் தான் இந்த பல்லு கீழே வளர்ந்து ஈஸியாக வரும்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் எங்களை பயந்துட்டோம். மேலேயே வளர்ந்து அப்படியே அது வந்து மேலேயே வளர்கிற மாதிரி இருக்குது, கீழே இருக்க பல்லு விழவே மாட்டேங்குது. அதனால தான் நாங்கள் வந்தோம். இந்த மாதிரி பிரச்சனை உங்கள் பிள்ளைங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை உடனே வந்து கவனமாக வந்து பாருங்கள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு 2 பல்லு இந்த ரைட் சைடில், லெஃப்ட் சைடில், அவளோட லெஃப்ட் சைடில் 2 பல்லு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் அடுத்த சிட்டிங்க்கு தான் வந்து அடுத்த 2 பல்லு எடுப்போம். ஏன்னா அவள் தாங்க மாட்டா அப்படி சொல்லிட்டாங்க. பாப்பா வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டா. ஜாலியாக தான் போனா, ஆனால் அதுக்கப்புறம் அவளுக்கு பயம் வந்துடுச்சு. இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டா. நானும் போய் பக்கத்துலேயே நின்று அவளை அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து அந்த 2 பல்லும் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் 2 பல்லு வந்து எடுக்கணும், அடுத்த வாரம் வந்து வர சொல்லியிருக்காங்க. ஸோ நாங்கள் அங்கேருந்து அப்படியே பாப்பாவை காமிச்சிட்டு டேப்லெட்லாம் வாங்கிக்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அவள் ரொம்ப அழுதுட்டா. அழுது அழுது அப்படியே ரொம்ப வந்து டயர்டாக ஆகிட்டா. டயர்டாக அப்படியே ஒரு மாதிரி சோகமாக வந்து கேர் ஆக ஆரம்பிச்சிடுது. இந்த ஹாஸ்பிட்டல் தான் நாங்கள் வந்திருந்தோம், அரியூரில் தான் இருக்குது இது. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து வீட்டுக்கு வந்துட்டு பாப்பாவுக்கு வந்து கூலிங்காக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பாப்பாவுக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ் வீட்டிலே போட்டு கொடுத்தோம். பாப்பா அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வந்து ஐஸ்கிரீம் வச்சுருக்கிறேன், அதுவும் வந்து கொடுக்கணும், இதுக்கப்புறம் தான் கொடுக்கணும். சாப்பிட்டதுக்கப்புறம் கொடுக்கலான்னு வச்சுருக்கோம். அவள் ஜூஸ் குடித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி தெளிவானா. அது வரைக்குமே டயர்டாக இருந்தா ரொம்ப. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வர வழியிலே மீன் வந்து சேல் பண்ணிட்டுருந்தாங்க. அங்கே அப்படியே நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். ஃப்ரெஷ்ஷாக இருந்தது மீன். இது வந்து பெரிய பெரிய மீனாக இருந்தது, கார மீன் மாதிரி இருக்குது, ஆனால் பெருசாக இருந்தது. இதுக்கு முன்னாடி இந்த மீன் நான் சமைச்சிருக்கேன், வறுத்தா சூப்பராக இருக்கும் இது. அதனால் சரி வறுத்துட்டு ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு 8 மீன் கொடுத்தாங்க. அப்புறம் வந்து சங்கரா மீன் வந்து ஒரு 2 மீன் போட்டாங்க. இது எல்லாமே சேர்த்து 120 ருபீஸ் தான்.
இதை அப்படியே நம்ம க்ளீன் பண்ணி இப்போ இதை வறுக்க போகிறோம். அப்புறம் வர வழியில் வந்து வெஜிடபிள்ஸ் தான், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வாங்கிக்கிட்டு வந்தோம். வீட்டில் காலி ஆயிடுச்சு. அங்கேயே அப்படியே வாங்கிட்டு சமையல் வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா நான் வீட்டுக்கு வந்ததே லேட்டாக தான் வந்திருந்தேன். வந்துட்டு அப்புறம் சாப்பாடு மட்டும் வடிச்சிட்டு ரசம் வந்து ஒரு பக்கம் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், சாப்பாடும் வடிச்சிட்டேன். மிளகு ரசமும் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. அப்புறம் மீனும் வந்து வறுத்துட்ருக்கோம். பாப்பாவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கேர்டு ரைஸ், கேர்டு வாங்கிட்டு வந்துட்டேன் வரும்போதே. அப்படியே அவளுக்கு சாதத்தில் வந்து கேர்டு மட்டும் போட்டு அப்படியே கொடுத்துருவேன். அது மட்டும் சாப்பிட்டா மைல்டாக கொடுக்க சொல்லியிருக்காங்க, காரம் இல்லாமல் சாப்பிட்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பாப்பாவுக்கு மட்டும் கேர்டு ரைஸ் கொடுத்துருவோம். இதை வந்து நாங்கள் வந்து சாப்பிட்டுப்போம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. பாப்பாவுக்கும் கேர்டு ரைஸ் வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். இந்த மாதிரி ப்ராப்ளம் யாருக்காச்சும் இருந்ததுன்னா உடனே அந்த பல்லு எடுக்க பாருங்கள். இந்த மாதிரி குழந்தைங்க வந்து அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். Thanks for வாட்சிங்.